Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில கூட உங்கள் விசுவாசம் இன்னும் பலனடையும்படிக்கு, உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் இன்னும் பெற்றுக்கொள்ளாததை பெற்றுக்கொள்ளும்படிக்கு, உங்கள் விசுவாசத்தில் இன்னும் கர்த்தரை கிட்டி சேரும்படிக்கு, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தடைகளை நீக்கும்படி ஆசீர்வதிக்கும்படி ஒருவேளை நீங்கள் காத்திருக்கலாம். உங்கள் விசுவாசம் இன்று முதல் அதிகமாகும்படி தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நேற்று இரவு வரைக்கும் விசுவாசம் இல்லாத சூழ்நிலைகள் காணப்படலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவன் சொல்லுகிற வார்த்தையிலே நமக்கு விசுவாசம் வர வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை குறித்து நாம் ஒருபோது சந்தேகப்படக்கூடாது. இப்பொழுதும் கூட பாருங்கள், உங்களுக்காக எனக்காக தேவன் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அல்லேலூயா. நிறைவேற்ற வல்லவர் என்று விசுவாசத்தில் வல்லவனான ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் ஆபிரகாம் என்ற மனுஷன். அவனுக்கு பிள்ளை இல்லாத காலத்தில் அவனும் மனைவியும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. எழுபத்தி ஐந்து வயதிலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல் சந்தேகமே வரவில்லை. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆண்டவர் இன்று வரை கொடுத்த வாக்குத்தத்தங்களை குறித்து சந்தேகப்படுகிறீர்களா? அவிசுவாசமாயிருக்கிறீர்களா? ஆண்டவரிடத்திலே மனம் திரும்புங்கள். காரணம், அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் விசுவாசத்தை கனப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்துக்கு விரோதமான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கலாம். அன்றைக்கு கூட ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் சரீரமும் சாராளுடைய கர்ப்பமும் எந்த விதத்திலும் சாத்தியமில்லாமல் இருந்தது. எல்லா சூழ்நிலையும் விரோதமாய் இருந்தது. அவனுக்கென்று பிள்ளை பிறக்கும் என்ற ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லாத நேரத்திலே தேவனை விசுவாசித்தான். காரணம் என்ன? வாக்குத்தத்தம் பண்ணினதை தேவன் நிறைவேற்ற வல்லவர் என்ற விசுவாசம். இன்றைக்கும் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? நிச்சயம் நிறைவேற்ற வல்லவர். பிள்ளைகளுக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? உங்களுடைய வேலைக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? பிள்ளைகளுடைய ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? உங்கள் வியாபாரத்துக்கு, பிஸ்னஸுக்கு, ஊழியத்துக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? அதை தேவன் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் விசுவாசிக்கிறீர்களா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிற தேவனை மகிமைப்படுத்துகிறார், ஆராதிக்கிறார். பாருங்கள், ஒன்றுமில்லாத நேரத்திலேயே வாக்குத்தத்தம் இன்னும் ஆசீர்வாதமாய் மாறாத நேரத்திலேயே கர்த்தரை ஆராதிக்கிறார். நீங்களும் நானும் இன்றைக்கு விசுவாசத்தில் ஆராதிப்போமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நீர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஒரு விசை கூட ஆபிரகாமுக்கு நீர் கொடுத்த அந்த ஆசீர்வாத மேன்மைகள் ஆண்டவரே எல்லா தாமதங்களையும் நீக்கி தடைகளை நீக்கி கொடுத்தது போல நாங்கள் இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இதுவரை இருக்கிற தடைகள் நீங்கட்டும், தாமதம் நீங்கட்டும், எல்லா பற்றாக்குறை மாறட்டும், விசுவாசத்துக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலைகள் மாறட்டும், பாவங்கள் மாறட்டும், ஆண்டவரை தேடாத காரியங்கள் மாறட்டும், வேத வாக்குத்தத்தங்களை குறித்த சந்தேகங்கள் மாறட்டும், குழப்பங்கள் மாறட்டும். ஆண்டவரே, விசுவாசத்துக்கு விரோதமாய் பிசாசு கொண்டு வந்திருக்கிற அத்தனை சூழ்நிலைகளை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபமும் எங்கள் ஆராதனையும் நீர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிற என்ற விசுவாசத்தை அதிகப்படுத்தட்டும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். அத்தனை பேருக்கும் கர்த்தர் நன்மையானதை கொடுப்பீராக. இதுவரை இல்லாத அளவுக்கு தடைகள் நீங்கட்டும், குழந்தை பாக்கிய தடை நீங்கட்டும், ஏற்ற துணை உண்டாகட்டும், வீடு கட்டப்படட்டும், பிள்ளைகள் வாழ்க்கை பெருகட்டும், மேன்மைப்படுத்தும், இழந்த நன்மைகள் திரும்ப வரட்டும். ஆண்டவருடைய கரம் இவர்களோடு இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் மேன்மைப்படுத்தி நடத்தும். இவருடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கையின் பிரயாசங்கள் மேன்மையடட்டும், இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். விசுவாசத்திலே பெற்றுக்கொண்டுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் வல்லவராயிருக்கிறீர் என்று விசுவாசித்து நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வார்த்தையை உறுதியாய் விசுவாசித்து நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். கிருபை மறைக்கட்டும், ஜெயம் தாரும், எங்களை சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நிச்சயம் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து விசுவாசியுங்கள். ஆமென்.